இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேவல் அதிகமாக சேவல் வந்துருந்துச்சுங்க. சேவலோட விலை எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேவல் வந்து நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருந்ததுங்க. இதே நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம இப்போ வீடியோ வந்து போடுறதுக்கு என்கரேஜாக இருக்கும். அந்த 2 வாரமாக பார்த்திங்கன்னா இந்த தனிப்பட்ட ஒரு பர்சனல் வேலை இருந்ததுனால நம்ம வீடியோ போட முடியல. இனிமேட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வார வாரம் இடம்பெறுங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரங்க. சேவல் கட்டுற ரேட் என்னென்னு கேட்டோம் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபாய் சொல்லியிருந்தார். 6000 ரூபாய் சொல்லி ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, ரேட்டு பிடிச்சா நம்ம பேசி. நிறையா நண்பர்களை வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் ரேட்டு அதிகமாகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரேட்டு அதிகமாக சொல்லி நம்ம பேசி நம்ம ரேட்டு நிறையா குறைச்சி வாங்கிக்கிறாங்க இங்கே சந்தையில். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக என்ன ரேட்டு போகுதுங்கிறத நம்ம சொல்கிறோங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவலை நீங்கள் பறவை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் வந்து கடுதாக தான் போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா டைப் பிளாக் சுத்த கருப்பு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3700 சொன்னாருங்க வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபாய் சொல்லியிருக்காரு. சேவல் பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஃபைனலாக ஒரு 3 ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. இது சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடுத்தரை போட்டு வச்சுருக்கு. இது மாதிரி சேவல்லாம் நிறையா நண்பர் கேட்டிருக்காங்க போட்டேன். சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருக்காரு சேவல்காரரு. ஏதோ முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3700ங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. நீங்கள் பறவை வச்சு கூட பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இன்னும் பறவை வச்சு எதுவும் பார்க்கலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா பறவைலாம் நாம தான் வச்சுக்கணுங்கிற மாதிரி. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க. 4450ங்கிற மாதிரி சொன்னார். 4400 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இதுவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல தரமான. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. இது மாதிரி சேவல் நல்லா தரமான சேவலாக வேணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க சேவல்காரரு. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க சேவல். விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளையாட்டுக்கு நல்லா பயன்படுத்தக்கூடிய சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதோட தகப்பன் 2-3 சேவல். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 3500 சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நான் பறவை வச்சு பார்க்கலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பறவைலாம் நீங்கள் வச்சு ரெடி பண்ணிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 100 200. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோங்க. சேவல்காரர் சொன்ன விலை என்ன பார்த்திங்கன்னா 4500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பறவை வச்சு கூட பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 3500 கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருக்குங்க. நீங்கள் வச்சு ரெடி பண்ணிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் அமைஞ்சிக்கிற சேவல் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க நிறையா வராங்கங்க. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்திலேருந்து நிறையா நம்ம சந்தைக்கு கட்டு சேவல் வாங்குறதுக்கு நிறையா வியாபாரிங்க வராங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கரூர், மதுரை, திண்டுக்கல், இது மாதிரி கிருஷ்ணகிரி, இது மாதிரி தருமபுரியிலேருந்தெல்லாம் கூட நம்ம நிறையா வராங்க. நம்ம சேலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் கோயம்புத்தூர்லேருந்து கூட சேவல் கொண்டு வராங்க. சேவலும் வாங்கிட்டு போகிறதுக்கும் நிறையா வராங்க. இது பார்த்திங்கன்னா சேவலுக்காகட்டும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு ஆகட்டும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு நிறையா சேவல் கொண்டு வராங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 6000, 7000, 10,000, 15,000 இது மாதிரி சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா போய் வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா எந்திரிச்சு பறக்கிறதும், பறவை வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து சுறுசுறுப்பாக நல்லா ஆக்டிவாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் ரேட் அதிகமாக போனாலும் வந்து கோழி தரமாக இருக்குதுங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க வரதாகவும் சொல்லியிருக்காங்க. சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குதுங்கங்கிற மாதிரி, எங்கள் ஊரோட இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படின்னு தெரியல. சேவல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம லைனில் எடுக்கிற சேலத்தில் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100க்கு ஒரு 60-70% வந்து பார்த்திங்கன்னா சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை நல்லா இருக்குது, தரமான சேவல் அதிகமாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா சில வந்து பார்த்திங்கன்னா பறவை சரியில்லாமல் பறவை வைக்காமல் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை கொண்டு போய் நாம் ரெடி பண்ணிக்கணுங்கிற மாதிரியும் நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. சேவல் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிமேட்டு தான் வந்து நம்ம கோழியை வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறையா நம்பர் நம்ம யூடியூப்பில் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து லைவ் கேட்டு போடுங்க அப்படின்னு. இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் போடலாம்னு இருக்கோம். அதே மாதிரி ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா.